வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் வசீகரமான நபர்கள், அதாவது அட்ராக்டிவ் பீப்புள் அல்லது பர்சன்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க செய்யாத விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இந்த டாப்பிக்கில் ஒரு ஆறு விதமான விஷயங்கள் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த ஆறு விதமான செயல்களை அட்ராக்டிவ் பீப்புள் செய்ய மாட்டாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு அட்ராக்டிவ் பர்சன், ஒரு வசீகரமான நபர் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்க அப்படின்னாக்கா பின்வரக்கூடிய அந்த ஆறு விஷயங்களை நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஒருவேளை இந்த ஆறு விஷயங்களை ஏதாவது ஒன்று ரெண்டு அல்லது அனைத்தையுமே நீங்கள் செய்யக்கூடியவராக இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வசீகரமான, அதாவது ஒரு அட்ராக்டிவ் பர்சன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques Psytech Tamil மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த வீடியோவுக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அட்ராக்டிவ் பர்சன், அட்ராக்டிவ் பர்சனாக இருந்தாக்கா நீங்கள் எதெல்லாம் செய்ய மாட்டீங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னாக்கா, மற்றவங்க தன்னை ரசிக்கணும் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். எல்லாரும் என்னை பார்க்கணும், எல்லாரும் என்னை ரசிக்கணும், எல்லாரும் எனக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்கணும், எல்லாரும் நான் எல்லாரும் நான் என்னை பார்க்கும்போது என்னை கவரும்படியாக நான் நடந்துக்கணும், அப்படிப்பட்ட முயற்சிகளில் இவங்க ஈடுபட மாட்டாங்க. ஏன்னா இவங்களுடைய அந்த அட்மிரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது இவங்களுக்கு தெரியும், நான் அழகாக இருக்கேனா இல்லையா, நான் சரியாக இருக்கேனா இல்லையான்றது அவங்களுக்கு தெரியும். அதாவது அந்த மதிப்பை, அந்த அந்த அட்மிரேஷனை, அந்த ரசனையை, அந்த ரசிக்கும் தன்மையை தங்களுக்கு தாங்களே அட்ராக்டிவ் பீப்புள் செய்து கொள்வார்கள். அந்த அட்ராக்டிவ் கம்மியாக இருக்கிற நபர்கள் தான் மற்றவங்க தன்னை பார்க்கணும், மற்றவங்க தன்னை ரசிக்கணும், எல்லாருமே என்னை ரசிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பாங்க. நான் அட்ராக்டிவ் பர்சன்ஸ். நீங்கள் அட்ராக்டிவ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னாக்கா எல்லாரும் என்னை பார்க்கணும், எல்லாரும் என்னை ரசிக்கணும், எல்லாரும் என்னையே கவனிச்சுட்டு இருக்கணும், முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க அட்ராக்டிவ் பர்சன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ ரெண்டாவது டாபிக் பற்றி பார்க்கலாம். என்ன அப்படின்னாக்கா, மற்றவங்களுக்கு நான் கரெக்டு தான் அப்படின்னு நிரூபிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறது யார்? Unattractive persons. Attractive persons, அதாவது வசீகரமான நபர்கள், நான் சரின்னு எனக்கு தெரியும், நான் மற்றவங்கக்கிட்ட நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் அழகாக இருக்கேன், ஓகே, அது எனக்கு புரிஞ்சால் போதும், மற்றவங்கக்கிட்ட நான் அழகாக தன்னை காட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் செஞ்ச செயல்கள் கரெக்டு அப்படின்னு எனக்கு தோணுது, ஓகே, நான் கரெக்டு தான், நான் கரெக்டு தான். உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லணும், நான் நல்லவன் தான், நான் நல்லவன் தான், நான் நல்லவன் தான் எல்லாட்டையும் போய் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அட்ராக்டிவ் பீப்புள் நல்லவன் தான் நல்லவன் தான் எல்லாட்டையும் போய் புலம்பிக்கிட்டு சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் அன்அட்ராக்டிவ் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, என்னை நிரூபிக்கணும், நான் யாருன்னு காட்டணும், நான் சரிதான்னு மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார்? அன்அட்ராக்டிவ், வசீகரமற்ற நபர்கள். ஸோ நீங்கள் புரிஞ்சுங்க, வசீகரமான நபரா அல்லது வசீகரமற்ற நபரான்னு நீங்கள் புரிஞ்சுக்குங்க. மூணாவது என்ன அப்படின்னாக்கா, வசீகரமான நபர்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பர்ஃபெக்ஷன் அப்படின்னு ஒன்று கிடையாது. இன்னொரு விஷயம் Psychology யில் இருக்க ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னாக்கா, ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறதுல நிறைய பாதிப்புகளும் இருக்குது. அது சம்மந்தப்பட்ட வீடியோ நான் பின்வரும் பகுதிகளில் நான் போட முயற்சி பண்ணுறேன். அதாவது அட்ராக்டிவ் பர்சன் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ண மாட்டாங்க. ஆனால் அன்அட்ராக்டிவ் பர்சன் இருக்காங்க இல்லையா, வசீகரமற்ற நபர்கள், சீக்கிரம் திருப்தி அடைய மாட்டாங்க. இந்த பூரணத்துவம்னு பெற மாட்டாங்க. இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும், ரொம்ப நேரம் கண்ணாடி பார்த்துட்டு இருக்கிறது, ரொம்ப எந்த செயலை செஞ்சாலும் ரொம்ப டைம் எடுத்து பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ரொம்ப கரெக்டாக வரணும், யாரும் குறை சொல்லிடக்கூடாது, யாரும் தப்பு சொல்லிடக்கூடாது, யாரும் மட்டமாக நினச்சிடக்கூடாது, ரொம்ப பர்ஃபெக்டாக வரணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரணும், நினச்ச மாதிரியே வரணும், சரியாக வரணும், எல்லாத்த விட சிறப்பாக வரணும் அப்படின்னு ரொம்ப அதிகமான நேரத்தை எடுத்து முயற்சி பண்ணிட்டு இந்த பரிபூர்ணத்துவம்னு சொல்லுவாங்க, இந்த பர்ஃபெக்ஷனிசம், இதில் ரொம்ப ஈடுபட்டுகிட்டே இருப்பாங்க. யார்? அன்அட்ராக்டிவ், அதாவது வசீகரமற்ற நபர்கள். ஒருவேளை நீங்கள் வசீகரமான நபராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் திருப்தி அடைவீங்க. ஓகே, இந்த செயலுக்கு இந்த அளவுக்கு போதும், இதை செஞ்சால் இதுலேயே நல்லா தான் இருக்குது, இதுலேயே நம்ம அழகாக தான் இருக்கும், இதுலேயே நம்ம கரெக்டாக தான் இருக்கும், இதுலேயே நம்ம நல்லா தான் சம்பாதிக்கிறோம், இதுலேயே நம்ம சரியாக தான் செய்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சரியான ஒரு தன்மை அவங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அட்ராக்டிவ் பர்சனுக்கும் அன்அட்ராக்டிவ் பர்சனுக்கும் மாதிரி டிஃப்ரென்ஸ் இது வரைக்கும் நம்ம மூணு பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு மூணு டாபிக் இருக்குது, நம்ம என்னென்னு பார்க்கலாம். இப்போ இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்ப்போம். வெறும் மற்றவங்களுடைய தோற்றத்தை வச்சு மட்டுமே முடிவு பண்ணிவிடுவாங்க. யார்? Unattractive persons. அவங்க ஃபிசிக் நல்லா இருக்கா, அவங்க போடுற ட்ரெஸ் நல்லா இருக்கா, அவங்க அவங்க அணிஞ்சிருக்கிற அணிகலன்கள் நல்லா இருக்கா, நகைகள் நல்லா இருக்கா, ஓகே, அதை வச்சு மட்டுமே டக்குன்னு ஒரு குயிக்காக ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க, ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. யார்? Unattractive person. இது மட்டுமே போதும்னு நினைப்பாங்க. உடம்பு நல்லா இருந்தால் போதும், கலராக இருந்தால் போதும், ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு, அதுதான் வந்து சரியானது, அதுதான் அழகானது, அதுதான் வந்து கவர்ச்சியானது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து அது மட்டுமே Attraction இல்லை. ஒருத்தனோட கேரக்டர் இருக்கு இல்லையா, ஒருத்தனோட பிஹேவியர் இருக்கு இல்லையா, அவங்க செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு இல்லையா, இவைகள் தான் வந்து உண்மையான ஒரு அட்ராக்ஷனை ஏற்படுத்தும். மற்ற இந்த போலி Attraction, இந்த க இந்த கவர்ச்சி ஆகட்டும், அல்லது இந்த ட்ரெஸ் ஆகட்டும், அல்லது இந்த மேக்கப் ஆகட்டும், இதெல்லாம் பட்டுன்னு போயிடும். ஓகேங்களா? ஸோ உண்மையான அட்ராக்டிவ் பீப்புள் எதில் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அவங்களுடைய கேரக்டரில், அவங்களுடைய வெர்பல், அவங்களுடைய பேச்சில், அவங்களுடைய செயல்களில், அவங்களோட நடத்தைகளில், பிஹேவியரில் காட்டுவாங்க. அதில் காட்டுவாங்க இல்லையா, அதுதான் வந்து attractive people. Unattractive people only அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய ஹேர் ஸ்டைலு, அது அவங்களோட மேக்கப்ஸ், இதில் மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருப்பாங்க. இதுவும் முக்கியம்தான். இதோடு சேர்ந்து அவங்களுடைய பிஹேவியர், கேரக்டர், பேச்சு இவைகளும் சேரும்போது தான் அது உண்மையான அட்ராக்ஷனாக இருக்கும். இது வரைக்கும் நாலு விஷயங்களை பார்த்துருக்கோம். இப்போ ஐந்தாவது விஷயம் என்ன பார்ப்போம். இந்த அன்அட்ராக்டிவ் பர்சன்ஸ், இந்த வசீகரமற்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களோட தன்னை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தான் வயசு உள்ளவங்களோடையோ அல்லது தன்னோட பணிபுரிகிறவங்க, தான் கூட படிக்கிறவங்க, தன்னோட சொந்தக்காரங்க, தான் கூட பிறந்தவங்க, தனக்கு தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க, இவங்களோட என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்களோட என்ன பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சிமிலாரிட்டிஸ், ஈக்குவாலிட்டியை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள மாதிரி வரணும், அவங்க வச்சுருக்கிற மாதிரியே நான் பண்ணணும், அதே மாதிரி நானும் ஒன்று வாங்கணும், அதை மாதிரி நான் இல்லை, ஐயோ அவங்க அளவுக்கு நான் இல்லை, அவங்கள மாதிரி நான் செய்யலை, இப்படி என்ன பண்ணுவாங்க, ஒன் இந்த மாதிரி ஒரு கம்பேரிசன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது ஃபிசிக்கலாவோ சைக்கலாஜிக்கலாவோ ஃபினான்ஷியலாவோ இமோஷனலாவோ ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணுவாங்க, தன்னை தன்னை கம் மற்றவங்கள்ட்ட கம்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. யார்? அன்அட்ராக்டிவ், வசீகரமற்ற நபர்கள். வசீகரமான நபர்கள் தன்னோடு தன்னையே ஒப்பிடுவார்கள். எப்படி ஒப்பிடுவாங்க? இவங்களுக்கான கம்பேரிசன் பர்சன் யார் அப்படின்னாக்கா இவங்களோட இவங்களே கம்பேர் பண்ணுவாங்க. நான் முன்னாடி இப்படி இருந்தேன், இப்போ அதை விட நான் பெஸ்ட்டாக மாதிரி இருக்கேன், ஓகே நான் முந்தி மாதிரி இப்போ இருக்க முடியல, நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். அது தனக்கான போட்டியாளராக தன்னையே நிர்ணயித்து தன்னோடைய தன்னையே ஜெயிக்க முயற்சி பண்ணுவாங்க. யார்? அட்ராக்டிவ் பர்சன்ஸ். மற்றவங்களோட கம்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. மற்றவங்களோட கம்பேர் பண்ணுறதை விட ஒரு மோசமான விஷயம் எதுவுமே கிடையாது. அது தன்னைத்தனியாக அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு சமமான விஷயம். நல்லா யோசிச்சு பார்த்தா ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்கவே முடியாது. ஓகேவா? அப்புறம் அவங்கள மாதிரி நான் மாறணுன்றது எந்த வகையில் லாஜிக் அப்படின்னு எனக்கு புரியல. ஓகேவா? ஸோ அப்போ என்ன பண்ணணும்? உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பண்ணணும், உங்களுக்கு எது சரியோ அதை செய்யணும். நீங்கள் விருப்பப்பட்டதை வாங்கணும், நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கணும். அவன் நினச்சது மாதிரி, அவனை நினச்சதை விட அவனை விட அப்படின்றது அன்அட்ராக்டிவ் பர்சன்ஸ், அது வசீகரமற்ற நபர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள். ஆறாவது விஷயம் என்ன பார்ப்போம், என்ன அப்படின்னாக்கா மற்றவங்களை இழிவாக பார்ப்பாங்க. யார்? இந்த வசீகரமற்ற நபர்கள், அன்அட்ராக்டிவ் பர்சன்ஸ், மற்றவங்கள இழிவாக பார்ப்பாங்க. ஏன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா எல்லாரையும் மற்றவங்களெல்லாம் டவுன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, குறைச்சிக்கிட்டே இருக்கிறது. அது ஒன்றும் அவங்க ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. அவங்க ஒன்றும் அந்தளவுக்கு மரியாதை கொடுக்குற மரியாதை கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. மரியாதை கொடுக்குற அளவுக்கு அவங்க ஒன்றும் அவ்வளோ ஒர்த்தி பர்சன்ஸோ ரெஸ்பெக்டிவ் பர்சன்ஸோலாம் கிடையாது. என்ன எல்லாம் ஒரு இது அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பு இருந்துகிட்ருக்கும் மற்றவங்க மேலே. மற்றவங்கள ஒரு அலட்சியப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. என்ன என்ன நடக்குது அவங்களுக்குள்ள உளவியல என்ன நடக்குது அப்படின்னாக்கா, மற்றவங்கள தாழ்வாக நினைக்கிறது மூலமாக நம்ம உயர்வு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே இருக்கும். இது வசீகரம் கிடையாது. மற்றவங்க கொடுக்குற மரியாதையும் இது சரியானதாக இருக்காது. ஸோ என்னன்னாக்கா அட்ராக்டிவ் பர்சன்ஸ் தன்னையும் மதிப்பார்கள், தன்னை சுற்றி இருக்கிற நபர்களையும் மதிப்பார்கள். இங்கே ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் ஒவ்வொரு தனி நபர்களும் யூனிக் பர்சன்ஸ். அவங்க ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனித்துவம் இருக்குது. ஒவ்வொரு தனித்துவத்தையும் இவங்க மதிக்க முயற்சி பண்ணுவாங்க அட்ராக்டிவ் பர்சன்ஸ். தனக்குள்ளே எது ஸ்பெஷல், தனக்குள்ளே எது குட்டு, தனக்குள்ளே எது குவாலிட்டி, தனக்குள்ளே எது ஒர்த் அப்படின்னு பார்த்து அதை மதிக்க முயற்சி பண்ணுவாங்க. ம ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அந்த ஒர்த்னஸ் இருக்குது, அந்த யூனிக்னஸ் இருக்குது, அந்த குவாலிட்டி இருக்குது, ஸ்கில்ஸ் அபிலிட்டிஸ் இருக்குது. அதை அதை பார்த்து அதை அட்மியர் பண்ணுவாங்க, அதை வந்து மதிப்பாங்க. யார்? Attractive persons. ஆனால் அன்அட்ராக்டிவ் பர்சன்ஸ் என்ன பண்ணுவாங்க? தன்னை பற்றியும் குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க, தன்னையும் அதிகமாக நினைக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் ரொம்ப இழிவாக தாழ்வாக நினைப்பாங்க, மரியாதை இல்லாமல் நினைப்பாங்க.
க ஒப்பிட்டு பார்த்து குறைச்சி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து அட்ராக்டிவ் அன்அட்ராக்டிவ், வசீகரம் மற்றும் வசீகரமற்ற நபர்களுக்கான வித்தியாசத்தை நம்ம விளக்கி சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே வரீங்க, நீங்கள் வசீகரமானவர் அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எந்தெந்த இந்த ஆறு விஷயங்களை பொருந்ததுன்றது நீங்கள் சொல்லுங்கள். ஒருவேளை நீங்கள் வசீகரம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா, இந்த அறிகுறிகள் இருக்குனாக்கா இதை மாற்றிக்க வசீகரமானவராக நீங்கள் மாற்றிக்கவும் முடியும் உங்களை. இது வந்து உங்கள் மனநலத்தை மேம்படுத்துறதுக்கும் உங்கள் பர்சனாலிட்டி, உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ், உங்களோட பிஹேவியர் இவைகளை வந்து சரியாக வச்சுக்கிறதுக்கு இது உதவும் அப்படின்னு நம்புகிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques Psytech Tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து Psychology சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோடைய ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இந்த வீடியோவுக்கு பின்புறத்துலையும் கடைசிலையும் நான் வந்து இதுக்கான லிங்க்ஸ் அண்ட் பிளேலிஸ்ட் கலெக்ட் பண்ணியிருக்கேன். அவளை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து Psychology புக்ஸ் தமிழில் இருக்குது, அமேசானில் இருக்குது, அவைகளை நீங்கள் வாங்கி பயன்பெறலாம் அப்படின்னு தெரியப்படுத்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.